ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பண்ணுறது தான் விசேஷம். அதுக்காக வேண்டி பச்சரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து நல்லா சலிச்சிட்டா நல்லா சூப்பராக பச்சரிசி மாவு ரெடி ஆகிரும். தண்ணி நல்லா ட்ரை ஆகிறது வரைக்குமே நல்லா வறுத்தெடுத்தா பச்சரிசி மாவு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிரும். நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணும்போதுல ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்ம கையால் பண்ணணும்னு சொல்லி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கப் பச்சரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு சர்க்கரை, ஒரு கைப்பிடி தேங்காய், அப்புறமா தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சிட்டா பிசைஞ்சு விட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பாலாக பிடிச்சி இட்லி குட்டுவத்தில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துட்டா நல்லா பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக வேண்டிய பால்லாம் சூப்பராகவே ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் வந்து தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு மறுபடியும் ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தேங்காய், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி விட்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு உருட்டுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி அதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாயில் பிடி கொழுக்கட்டை வைக்கிறதுக்காக வேண்டி தண்ணி நல்லா சூடானதும் அரை கப்பு நாட்டு சக்கரை, த நாட்டு சக்கரை பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சா மட்டும் போதும். அப்புறமா கொஞ்சம் தேங்காய், அப்புறமா வறுத்த எள்ளு, அந்த சூடான தண்ணியில் கொஞ்சமாக பச்சரிசி நல்லா போட்டு கிளறி கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக ஆறுனதுமே நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு நல்லா பிடிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிரும். அதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பூரண கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூரணம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தேங்காய், அப்புறமா நாட்டு சர்க்கரை, வறுத்த எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தட்டின ஏலக்காய் ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டா பூரண கொழுக்கட்டைக்கான தேங்காய் பூரணம் சூப்பராக ரெடி ஆகிரும். அப்புறமா பருப்பு பூரணம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பருப்பு அவிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு தேங்காய், அப்புறமா நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய், லைட்டாக உப்பு எல்லாமே சேர்ந்து கலந்து வச்சுட்டா அப்புறமா பருப்பு பூரணமே சூப்பராக ரெடி ஆகிரும். அவுட்டர் லேயர் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துட்டு சுட சுட தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கை பொறுக்க சூடு வந்ததுமே நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டா அந்த மாவு வந்து கடைசி வரைக்குமே காஞ்சி போகாமல் சூப்பராக இருக்கும்.
பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அச்சு தான் வாங்கி வச்சுருந்தேன். அச்சில் சுற்றி மாவு வச்சுட்டு நடுசில் பூரணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணி இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பாலித்தீன் கவரை நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு மாவை பால் மாதிரி உருட்டி பாலித்தீன் கவரில் நடுசில் வச்சு ப்ரெஸ் பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு பாலித்தீன் கவரை வச்சு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா வட்ட ஷேப்பில் உருட்டி நம்ம எடுத்துட்டோம்னா நல்ல பூரணத்துக்கான நல்ல வெளியே அவுட்டர் லேயர் சூப்பராக ரெடி ஆகிரும். இந்த பாலித்தீன் கவர் எல்லாருக்கும் வீட்லேயும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழை கூட யூஸ் பண்ணலாம். வாழை யூஸ் பண்ணும் போச்சுல லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டால் அந்த இது ஒட்டாமல் சூப்பராக வரும். அப்புறமா இன்னொரு கடாயில் கடாய் சூடானதும் பால் ஊற்றி கொஞ்சமாக சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து கொதிச்சதுமே நம்ம வெள்ளையாக உருட்டி வச்சிருக்க வெள்ளை பால்ஸை அதில் போட்டு இறக்கிட்டா தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு தேங்காய் பால் சர்க்கரை, தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு தேங்காய் பால் சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து கலந்து கொதிச்சதுமே நாட்டு சர்க்கரை போட்டு உருண்டை பிடிச்சி வச்சிருந்த உருண்டைங்களை அதில் இறக்கி நல்லா கொதிக்க விட்டுட்டா நல்லா சூப்பரான தேங்காய் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிரும். எல்லா கொழுக்கட்டையுமே ரொம்ப நல்லா வந்துச்சு. பூரண கொழுக்கட்டையுமே ரொம்ப சூப்பராக நிறைய நேரத்துக்கு சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி.